நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீர்கள். பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீர்கள். மனைவியின் மனம் கோணாமல் நடந்து கொள்வீர்கள். பக்குவமாக செயல்பட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. புதிய முதலீடுகள் செய்வீர்கள். செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் அமோகமான லாபம் பார்ப்பீர்கள். மணல் வியாபாரம் சிறப்பாக கை கொடுக்கும். புதன் ஒன்பதாம் வீட்டில்